ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதமலை முருகன் கோயிலுக்கு நானும் அவரும் பாத யாத்திரையாக போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றின பதிவு தாங்க. அதாவது திங்கட்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தாங்க பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து 7:15 7:30 மணிக்கு மேலே வீட்டிலேருந்து கிளம்பலான்னு சொல்லி நைட்டு 2 பேரும் அதுக்கப்புறம் தாங்க கிளம்புனோம். இப்போ பார்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் தாங்க. அப்படியே இப்போ அங்கே ஒரு பெருமாள் கோயிலில் முருகன் கோயில் இருக்குங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. வந்ததும் பார்த்திங்கன்னா பக்கத்து ஊர். இந்த ஸ்டாப் பார்த்திங்கன்னா பக்கத்து ஊர்னா இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். நான் இங்கேயே கொஞ்சம் உட்காந்தேன். அதுக்கப்புறம் நின்று அப்படியே நிற்காமல் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே மெதுவாக தான் நடந்தேன். ஆனால் ரொம்ப ஸ்பீடாலாம் நடக்கலை, ஏன்னா நடந்தெல்லாம் பழக்கம் இல்லை. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சென்டர் அப்படின்னா உக்கடம்னு சொல்லுவாங்க அந்த இடங்க. எங்கள் கோயம்புத்தூரில் ஒரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்குங்க. வேறு ஊர்க்காரங்கெல்லாம் வந்து பாருங்கள், கோயம்புத்தூரை விட்டு வெளியே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. கோயம்புத்தூர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே வர்றவங்க எல்லாருக்குமே எங்கள் ஊர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோவில் கூட கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம், கோயம்புத்தூரோட ஒரு சைடை நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த உக்கடம் தாண்டி அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா டவுன் ஹால், அங்கே வந்து ஒரு லக்ஷ்மி நாராயணர் கோவில் இருக்குங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். அந்த கோயில்கிட்ட அப்படியே போய் சாமி கும்பிட்டு இங்கேருந்து நிறைய பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உக்கடம் வரைக்கும் தான் நாங்கள் கொஞ்சம் தனியாக வந்தோம். அங்கேயும் நிறைய பேர் இருந்தாங்க, ஆற்று பாலவங்க நிறைய இருந்தாங்க. அப்புறம் இங்கிருந்தே பார்த்திங்கன்னா பால் காவடி நிறைய போச்சு. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு, நில்ல பால் குடம் கொண்டு வராங்க, நம்மளும் அடுத்த வருஷம் கொண்டு வரணும்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-10 கிலோமீட்டர் தாண்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கமாக போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு லேக்கு மாதிரி வருங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போனோங்க. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா முருகன் ஃபோட்டோ, நிறைய ஜூஸு, ஃப்ரூட்ஸு, சாக்லேட்டு, பிஸ்கட்லேருந்து அத்தனையும் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. அப்படியே வாங்கி சாப்பிட முடியாது ஒன்று தான் பிரச்சனையே தவிர மற்றபடி அங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. போகிற வழியில் அவ்வளோ ஜாலியாக இருந்தது. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்த ஊரே பார்த்திங்கன்னா அப்படியே பழனி தான் போனாங்க. நாங்கள் 2 பேர் தாங்க மருதமலை போனோம். ஏன்னா என்னால் பசங்களை விட்டுட்டு 3-4 நாளைக்கெல்லாம் போக முடியாதுன்னு. அப்படியே பார்த்திங்கன்னா இது அக்ரி காலேஜுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப் அப்படியே அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அக்ரி காலேஜுங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த ஏரியா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்ரி காலேஜில் ஃப்ளவர் ஷோ நடந்துகிட்ருக்குதுங்க. பொட்டானிக்கல் கார்டன் அங்கே இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷோ நடந்துகிட்ருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த வீக்கு தான். நாங்கள் அப்படியே வெளியே நின்று, ஏன்னா அந்த டைமுக்கெல்லாம் உள்ளெல்லாம் அலௌடு யாரும் பண்ணலை. நைட்டு நாங்கள் அங்கே போகும்போது மணி ஒரு 2 மணி 1:30 மணி இருக்கும். அந்த இடத்துக்கு போகும்போது அங்கேயே நான் கொஞ்சம் உட்காந்துட்டேன். ஏன்னா வீடியோ கூட பார்த்தீங்கன்னா இங்கே உக்கடம் வரைக்கும் தான் குஷியாக எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் அவர் தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இடம் எடு, இந்த இடம் எடுன்னு. ஏன்னா அவருக்கு வீடியோவில் எடுக்க தெரியாது, இல்லைன்னா அவரே எடுத்திருப்பார்.
சொல்லி சொல்லி தாங்க எடுத்தேன். இந்த இடம் அந்த போர்டு வருது பாருங்கள், மருதமலை போர்டு. அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் எனக்கு வீடியோ எடுக்கிற மூடே இல்லை. இவர் தான் வந்து இதை எடு, இது நல்லா இருக்குன்னு. அந்த போர்டை பார்த்ததுமே சந்தோஷம், கோயில் வந்துருச்சா. நான் அங்கெல்லாம் கோயில் இல்லைங்க, இன்னும் 8 கிலோமீட்டர் பக்கம் போகணும். அதனாலேயே ரொம்ப டயர்டாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டிங்க. இந்த யூனிவர்சிட்டிகிட்ட போனாலும் கூட கொஞ்சம் அப்படியே மணி பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு மேலே ஆயிடுச்சு, 4 ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே நடந்து நடந்து உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு எந்திரிச்சு கிட்டத்தட்ட கொஞ்சம் லா காலேஜும்பாங்க. இன்னும் இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. அப்போவே வந்து மலை தெரியும். அதை பார்த்ததுமே ஒரு சந்தோஷம், கோயில் வந்துருச்சா அப்படின்னு. ஆனால் இன்னியும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோடய ஒரே தைரியம் அவர் தாங்க. அவர்னால, அவர் கூட இருந்தாலும் மட்டும்தான் நான் நடந்தேன். இப்போவே பாருங்கள், மருதமலை கோபுரம் தெரியுதா? இதாங்க அடிவாரம். இங்கேருந்து அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே போயிட்டேன். முருகன் கொண்டு போய் சேர்த்திட்டார் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க அடிவாரம், அடிவாரம் கேட்டு. இனி அடிவாரம் அங்கே இருக்குது. கூட்டம் பாருங்கள் இங்கேருந்து எப்படி இருக்குன்னு. எப்படி மலை ஏற போகிறோமோ நினச்சேன். ஆனால் அவர் மெதுவாக கையை பிடிச்சி பிடிச்சி ஒரு ஒரு படியாக நீ வா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட என்னை ட்ராப் பண்ணாமல் கூப்பிட்டுட்டே போயிட்டாருங்க மேலே. ஆனால் முருகன் நிச்சயமாக கூப்பிட்டு போயிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அங்கே தான் தோன்றி விநாயகர் இருக்கும். அவரை வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் மேலே போய் அங்கங்கே நான் மலை ஏற ஏற அந்தந்த ஒரு ஒரு இடத்துலலாம் கொஞ்சம் படுத்துட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு அப்புறம் தான் போனேன். ஏன்னா மேலே ஏறும்போது 7:15க்கு ஏற ஆரம்பித்து ஒரு 9 மணிக்கு தான் நான் மலை உச்சி அந்த இடத்துல போய் நிற்கிறோம். அதே மாதிரிங்க மருதமலையில் பார்த்திங்கன்னா இன்னமும் இந்த மாதிரி கல் படிக்கட்டு தாங்க இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து இந்த மாதிரி கல் படிக்கட்டுகளில் நடக்கும்போது கால் வலி தெரியாதுங்க மலை ஏறுறவங்களுக்கு. அதுக்காகத்தான். ஏன்னா இப்போ பழனிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இடித்து இடித்து சிமெண்ட்டுக்கார போட்டுட்டாங்க. ஆனால் மருதமலையில் இன்னமும் அந்த பழைய கல் படிக்கட்டு தாங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு மேலே போனதும் என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து தேன் கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தாருங்க முருகருக்கு. ஏன்னா நான் வீட்டில் தேன் அபிஷேகம் பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். அதை பார்த்தது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பார்த்தீங்களா, இந்த கூட்டத்தை தாண்டி தான் நாங்கள் மேலே வந்தோம். ஏன்னா இந்த அளவுக்கு கூட்டம். எப்படியோ ஒரு வழியாக அப்படியே மேலே வந்துட்டுங்க. இதுதான் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் கோயில். அந்த முருகான் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் மூலவர் சன்னதிங்க, ஆதி மூலவர். ஏன் இவ்வளோ பால் குடம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஆதி முருகருக்கு வாங்கி ஊற்றுறாங்கங்க பால் குடம். 1,00,000 குடம் வந்தாலும் சரிங்க, அத்தனை குடத்தையும் வாங்கி சுவாமிக்கு தாங்க ஊற்றுறாங்க. எனக்கு அதை பார்த்தது தான் ரொம்ப இதாயிருச்சு. நம்மளும் அடுத்த வருஷம் பால் குடம் எடுத்துகிட்டு வரணும்னு. 3 மணிக்கு தாங்க வெளியே வந்து 9 மணிக்கு போனவங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்து தேரெல்லாம் காலையில் 11 மணிக்கு ஓட்டியிருக்கிறாங்க. அப்படியே தேரெல்லாம் கும்பிட்டுட்டு சுவாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே சந்தோஷமாக வெளியே வந்தாச்சு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டத்தில் வரும்போது குழந்தைங்கள எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. அங்கெல்லாம் நிறைய குழந்தைங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர கூட்டம். தைப்பூசம் இல்லாமல் எவ்வளவோ நாள் இருக்குது, அன்றைக்கெல்லாம் போய் கும்பிடலாம். நிறைய பேர் குழந்தைங்க, கை குழந்தைங்கள்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வருஷம்னா இந்த மாதிரி கூட்டம் இந்த வருஷம்தாங்க அப்படி இருந்தது. அப்படியே கீழே வந்து பஸ் ஏறி நல்ல முறையில் முருகா நன்றின்னு சொல்லிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டேங்க. பஸ் ஏறி உட்கார்ந்தது தான் தெரிஞ்சது கால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தாலே அப்புறம் சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். பை.